தெளிவான வானிலை அறிக்கை. அடுத்த ஒரு வார காலத்துக்கு மழை எப்படி இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். குறிப்பாக அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில், அதாவது நம்மளுடைய சேலம், அதுக்கப்புறம் நம்மளுடைய திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி உட்பட நம்மளுடைய வடகடலோரத்தில், வடகடலோர உள் மாவட்டங்களில் மழையுடைய தீவிரம் ரொம்ப கூடுதலாக இருக்க போகுது. குறிப்பாக உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. அதாவது நாமக்கலுக்கு வடக்கு பகுதி, நாமக்கலுக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதியான, அதாவது ஈரோடுக்கு வடக்கே நம்மளுடைய கர்நாடகாவோட எல்லையோர பகுதிகளில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தீவிரமான மழைப்பொழிவு இருக்கலாம். குறிப்பாக நம்ம தமிழகத்தில் தருமபுரி, சேலம், நாமக்கல், அப்புறம் திருச்சிக்கு வடக்கே பெரம்பலூர், அதுக்கப்புறம் திருவண்ணாமலை, ஆம்பூர், ஒட்டு மொத்தமாக நம்மளுடைய அந்த ஆந்திராவுக்கும் கர்நாடகாவுக்கும் எல்லையோர பகுதிகளில் மழையுடைய தீவிரம் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரொம்பவே கூடுதலாக இருக்கும். அதே போல் தஞ்சாவூர், அதுக்கப்புறம் நம்மளுடைய டெல்டா மாவட்டங்கள் உட்பட அனைத்து பகுதிகளுமே நல்ல மழைப்பொழிவு இருக்கும். குறிப்பாக நமக்கு இங்கே சென்னை வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்போது விட்டு விட்டு தூறல் சாரெல்லாம் இருக்கலாம். காஞ்சிபுரம் மாவட்டம், இந்த பக்கம் புதுச்சேரி வரைக்கும் இருக்கலாம். ஆனால் மழையுடைய தீவிரம் ரொம்ப கூடுதலாக இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதாவது அந்த ஆத்தூர், சின்ன சேலம், அதுக்கப்புறம் இந்த பகுதியில் தான் திருவண்ணாமலை, தருமபுரி, இந்த ஊத்தாங்கரை, ஜோலார்பேட்டை ஜோலார்பேட்டை அப்புறம் போலூர், கிருஷ்ணகிரி பகுதிகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உளுந்தூர்பேட்டை, அந்த பெண்ணடம், பெரம்பலூர், இந்த பகுதியில் மழையுடைய தீவிரம் ரொம்பவே கூடுதலாக இருக்கும். அந்த கொல்லிமலை அப்படிங்கிற அந்த அந்த மலைப்பகுதியில் மழையுடைய தீவிரம் ரொம்ப கூடுதலாக இருக்கும். நாமக்கலுக்கு வடக்கு பகுதியில் இங்கே தான் மழையுடைய தீவிரம் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. இந்த பக்கம் புதுக்கோட்டைக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதி, திருச்சிக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதி, நாமக்கலுக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதி, ஈரோட்டுக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதியில் மழையுடைய தீவிரம் ரொம்ப நல்லா இருக்க போகுது. திருவண்ணாமலை மாவட்டம், நெய்வேலி, கடலூர், புதுச்சேரி கடலோர மாவட்டங்கள் எல்லாமே வச்சுக்கலாம். அதாவது புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய, சென்னையிலேருந்து புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர பகுதியில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழையுடைய தீவிரம் ரொம்ப கூடுதலாக இருக்கும். அடுத்த இரு தினங்களில், அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாகவே தமிழகத்தோட மழைப்பொழிவுங்கிறது முழுவதுமே தீவிரமடையும். அதில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துலையுமே மழையோட தீவிரம் ரொம்ப கூடுதலாக இருக்குது. சேலம் மாவட்டத்திலையும் நாமக்கல் மாவட்டத்திலையும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம், திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த பகுதிகள், வேலூர் பகுதிகள், வேலூர் உள் உள்ளிட்ட பகுதிகள் தான் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு நல்ல மழைப்பொழிவு இருக்கக்கூடிய மாவட்டம் ஈரோடு, நாமக்கல், சேலம், அதுக்கப்புறம் பெரம்பலூர், திருச்சிக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள், தருமபுரி, குறிப்பாக தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, வேலூர் உள்ளிட்ட பகுதிகளில் மழையுடைய தீவிரம் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதுதான் வானிலை செய்திகள் சொல்லக்கூடியது.
அடுத்த நாலு தினங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்மளுடைய மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் மழையுடைய தீவிரம் ரொம்ப கூடுதலாக மாறும். அதாவது கேரளாவோட ஒட்டுமொத்த பகுதிகளையும் அடுத்த நான்கு தினங்களுக்கு மழையுடைய தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கும். ஒட்டுமொத்தமாகவே பார்க்கையில் அடுத்த ஒரு வார காலத்தில் கேரளாலையுமே மழையுடைய தீவிரம் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. இதுதான் வானிலை சொல்லக்கூடிய செய்தி. நம்ம எதிர்பார்க்கிறது நவம்பர் இருபது தேதிக்கு பிறகு இருபது இருபத்தஞ்சு தேதிக்குள்ள ஒரு தீவிரமான நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு வரும்னு எதிர்பார்க்கிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய வானிலை செய்தி. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறது ஒரு நல்ல மழைப்பொழிவு. ரொம்ப நல்லா மழை பெஞ்சிச்சு. இப்போ எல்லாமே மழை இல்லாமல் ரொம்ப ஓஞ்சி போய் கிடக்குது. அவ்வப்போது இனிமே இனிமே மழை இல்லாத நாட்களே இருக்காது. தினம் தினம் வந்து பார்த்திங்கன்னா மழையுடைய தீவிரம் படிப்படியாக அதிகரிக்க தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழையுடைய தீவிரம் சேலம் மாவட்டத்திலையும் குறிப்பாக பெங்களூர் வரைக்குமே பெங்களூர் வரைக்கும், அதுக்கப்புறம் நம்மளுடைய தமிழ்நாட்டோட அந்த கர்நாடகா ஆந்திராவோட எல்லையோர பகுதிகளில் மழையுடைய தீவிரம் ரொம்ப கூடுதலாக இருக்கும். அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ரொம்ப மழைப்பொழிவுக்கு அதிக வாய்ப்புங்கிறது நம்மளுடைய சேலம் தான். சேலம் மாவட்டத்தில் மழையுடைய தீவிரம் ரொம்பவே கூடுதலாக இருக்கும்ட்டு நம்ம வந்து எண்றோம். குறிப்பாக ஆத்தூர் பகுதி, நாமக்கல் பகுதி நான் சொல்லிட்டேன், அந்த பகுதியில் தான் மழையுடைய தீவிரம் கூடுதலாக இருக்க போது நீங்கள் பார்க்குறீங்க, அந்த இடம் தான் ரொம்பவே அதிக மழைப்பொழிவு காட்டுது. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள், நம்மளுடைய சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்தடுத்த அப்டேட்டில் உங்களை வந்து பார்க்குறேன். நன்றி. மறந்துடாமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிடுங்க. நன்றி.